ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திருநெல்வேலி திசையன்விளையைச் சேர்ந்தவர் ஆண்டனி செல்வன். திருநெல்வேலி ராஜராஜேஸ்வரி நகரில் ஆன்லைன் Cryptocurrency வர்த்தகம் செய்து வருகிறார். இவரிடம் மதுரை அழகர் கோவில் சாலையைச் சேர்ந்த முகமது ரியாஸ், சங்கரன்கோவில் தலைவன்கோட்டை அய்யாதுரை, கயத்தாறு இசக்கிமுத்து ஆகியோர் அறிமுகமாகினர். வெளிநாட்டு கரன்சி பரிமாற்ற தொழிலில் ஈடுபடுவதாக கூறி அமெரிக்க டாலர் Cryptocurrency தேவைப்படுவதாக அணுகியுள்ளனர். 82,691 எண்ணிக்கையிலான கிரிப்டோ கரன்சியை ஆன்லைன் மூலம் தங்கள் கணக்கில் பெற்றுக் கொண்டனர். பதிலுக்கு பேசிய டீல் படி 75 லட்சம் ரூபாய் கொடுத்து சென்றனர். அவர்கள் கொடுத்து சென்ற பணத்தை சரிபார்த்த போது அவை அனைத்தும் ஒரிஜினல் ரூபாய் நோட்டுகள் இல்லை என்பது தெரிந்தது. ரூபாய் நோட்டுகள் போலவே தயாரிக்கப்பட்ட கலர் ஜெராக்ஸ் நோட்டுகள் தான் ஏமாற்றப்பட்டதை தொடர்ந்து ஆண்டனி செல்வன் பெருமாள்புரம் போலீசில் புகார் கொடுத்தார். கமிஷனர் சந்தோஷ் ஹதிமணி உத்தரவின் பேரில் 3 பேரையும் தனிப்படை போலீசார் தேடினர். பழனி, திண்டுக்கல், பாலக்காடு என பதுங்கியிருந்த 3 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். முகமது ரியாசிடமிருந்து 75 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அமெரிக்க டெதர் கரன்சி மீட்கப்பட்டது.